சிங்கப்பூர்ல இருக்கிற சாங்கி ஏர்போர்ட்டோ உலகத்திலே பெஸ்ட் ஏர்போர்ட்னு சொல்றாங்க. பல பல தடவை ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மக்களுக்கு சேவை கொடுக்கறதுலயும் ஒரு பெஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏர்போர்ட்டை சொல்றாங்க. இந்த ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா 1981ல ஆரம்பிச்சாங்க. 1981ல ஆரம்பிச்சு இன்னைக்கு டோட்டலா ஒரு 4 டெர்மினல்ஸ் இருக்கு. அஞ்சாவதா ஒரு டெர்மினல் இப்போதைக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஏர்போர்ட் ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மொத மொத ஒரு இன்டோர் கார்டன்ல நிறைய, அதாவது பட்டர்ஃப்ளை கார்டன் இந்த மாதிரிலாம் செட்டப்ல நிறைய அமைச்சிருக்காங்க. அண்ட் உள்ளுக்குள்ளேயே வந்து ஜுவல் சாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப்பும் இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ், அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸுமே வந்து இருக்கு. அது பின்னாடி நீங்க நம்ம பார்ப்போம். மற்றபடி இந்த ஏர்போர்ட் இவங்களுக்கு சிங்கப்பூருக்கு அவங்களுடைய லொக்கேஷனும் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ உதாரணத்துக்கு நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, சைனா, ஜப்பான் இந்த மாதிரி இடம்லாம் வந்து ஈஸ்ட் சைடு இருக்கு. அப்போ அந்த ஈஸ்ட் சைடு போறதுக்கு யாருமே வந்து இந்த எமிரேட்ஸ், கத்தார் ஏர்லைன்ஸ்லாம் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது நமக்கு சுத்து. அப்போ அந்த மாதிரி நேரத்துல மலேசியன் ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், தாய் ஏர்வேஸ், இந்த மூணு தான் வந்து டைரக்டை தாண்டி இருக்கு. ஸோ நடுவில் டிரான்சிட் மாதிரி போய் அதுக்கப்புறம் இந்த லொக்கேஷன்லாம் போவாங்க. அப்புறம் இப்போ சைனாக்கெலாம் நம்ம ஊர்ல இருந்து டைரக்ட் ஃப்ளைட்லாம் கிடையாது. அப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான் பை டிஃபால்ட் ஆப்ஷனாகவும் அமையுது. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கிறது இந்த சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்ல தான் இருக்கும். வாங்க ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். Welcome to Snows Tamil Podcast. So அந்த Changi Airport சிங்கப்பூருக்கு ஒரு பெரிய எக்கனாமி கான்ட்ரிபியூட் பண்றாங்க. எவ்வளோ பெரிய எக்கனாமி அப்படின்னா 5% GDP contribute பண்றாங்க. இந்த ஏர்போர்ட்ல 2 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. இந்த எக்கனாமி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு, அப்போ பாப்புலேஷனும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். அப்படின்றனால இந்த எக்கனாமி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த சாங்கி குரூப்புக்கு மட்டும் வந்த வருமானம் எதெல்லாம் வச்சு வருது அப்படின்னா, இங்க இருக்கிற கடைகள்லாம் நீங்க பார்க்கலாம், அது மூலமாவும் ரெண்ட் வரும். அப்புறம் இந்த கடைகள்ல இருந்து மக்கள் பொருட்கள் வாங்குவாங்க, அது மூலமா வருமானம் வரும். அப்புறம் ஏர்லைன்ஸ் மூலமா வருமானம் வரும். ஸோ இங்க இருக்கிற அதே மாதிரி இந்த ஏர்போர்ட்டை சிங்கப்பூர் அவங்களுடைய ப்ரைடா வைக்கிறாங்க. ஸோ அதனால வந்து கான்ஸ்டன்டா வந்து ஏதாவது அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டாப் நாச் ஃபெசிலிட்டிஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது ஜுவல் சாங்கிக்கு. இது டெர்மினலுக்குள்ள கிடையாது, ஆக்சுவலா இது டெர்மினலுக்கு வெளியே தான் இருக்கு. லோக்கல் பீப்புள் வர மாதிரி தான் வந்து ஈஸியா வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஜுவல் சாங்கியை பார்த்தாங்கனாலே தெரியும், ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு குளோப் வடிவத்துல இருக்கும். அங்கிருந்து அப்படியே தண்ணி கீழே விழுது. அதுக்கப்புறம் இங்க இருந்து, அதாவது இந்த பேஸ்மெண்ட்ல இருந்து நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே ஏகப்பட்ட ஷாப்ஸ், அதுக்கப்புறம் பெய்டு இன்டோர் ஆக்டிவிட்டிஸுமே நிறைய வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு கெனோபி பார்க், ஃபாரஸ்ட் வேலி இந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ கெனோபி பார்க் அப்படின்னா ஃபாரஸ்ட் செட்டப்ல கிட்ஸ் விளையாடுற மாதிரி ஒரு பெய்டு ஆக்டிவிட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு மட்டும் இந்த ஜுவல் சாங்கியை பார்க்க வர்றது கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இங்க வராங்க.
ஸோ அடுத்ததாக Changi Airport வளர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னா இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸும் தான். ஸோ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் 1972ல ஆரம்பிச்சாங்க. 1972ல ஆரம்பிக்கும் போது அவங்க ஃபோக்கஸ் பண்ணதும் வந்து இன்டர்நேஷ்னல் ரூட்ஸ் தான். ஏன்னா 1965ல மலேசியாட்ட இருந்து அவங்க தனி நாடா வந்ததுக்கப்புறம் பெருசாக அவங்ககிட்ட டொமஸ்டிக் ரூட்ஸ்லாம் கிடையாது. அப்போ டிரான்சிட் பேசஞ்சர்ஸ் தான் அவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இவ்வளோ பெரிய ஒரு ஏர்லைன்ஸாக இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதுவாக ஒரு பெரிய ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏர்போர்ட்டை 1981ல ஆரம்பிச்சாங்க. ஸோ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்னாலே வந்து அவங்களுடைய இனோவேஷன், அப்புறம் அவங்களுடைய சர்வீஸ், இது எல்லாத்துக்குமே பேர் போனது. இவங்களுடைய ஹப் தான் இந்த Changi Airport. மேக்ஸிமம் சிங்கப்பூர் வழியா போறவங்க பெரும்பாலும் வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ல தான் டிராவல் பண்ணுவாங்க. அண்ட் இங்க வந்து ஹப்பா இருக்கிறது ரெண்டு ஏர்லைன்ஸ் இருக்கு. ஒன்று சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், இன்னொன்று ஸ்கூட்டு. ஸ்கூட்டுமே இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோட ஒரு லோ காஸ்ட் வெர்ஷன். மற்றபடி ஒரு பெஸ்ட் ஏர்போர்ட், ஒரு பெஸ்ட் ஏர்லைன், இது ரெண்டுமே வந்து ஒரு பவர்ஃபுல் காம்பினேஷன் தான். ஏன்னா பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம், ஒரு நல்ல ஏர்லைன்ல டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அதுக்கப்புறம் நடுவில் எங்கேயாச்சும் ஸ்டாப் பண்ணணும், டிரான்சிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா ஒரு ஸ்பெண்ட் பண்றதுக்கு அந்த ஏர்போர்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். இந்த ரெண்டையும் பூர்த்தி செய்தது தான் இந்த சாங்கி ஏர்போர்ட்டும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸும். ஸோ Changi Airport வளர்றதுக்கும் ஏதுவா இருக்கிறது இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் தான். இப்போ அடுத்ததான் நம்ம வந்திருக்கிற இடம் ஃபுட் ஸ்டால்ஸ்க்கு. ஸோ ஃபுட் ஸ்டாலை பொறுத்தவரை எல்லா டெர்மினல்ஸ்லையும் இருக்கும். நம்ம இப்போ இருக்கிறது டெர்மினல் 3ல இருக்கும். ஸோ இங்கே சீப் ஃபுட் ஸ்டால்ஸுமே இருக்கு, காஸ்ட்லியான ஃபுட் ஸ்டால்ஸுமே இருக்கு. நம்ம ஆப்ஷன் தான். இப்போ சீப்பான ஃபுட் ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த 7-Elevenலாம் ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர். இங்கே மோஸ்ட்டாக வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்கும். சிங்கப்பூர், ஜப்பான் ரெண்டு இடத்துலையுமே இந்த 7-Eleven ரொம்பவே பாப்புலர். பட் சிங்கப்பூர்ல இருக்கிற காஸ்ட் ஆஃப் லிவிங், இந்த ரெஸ்டாரண்ட் ரேட் இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான். அது போக பர்கர் கிங், மெக்டொனால்ட்ஸ் இதெல்லாமே வந்து இங்கே கடை இருக்கு. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம வந்திருக்கிறது பட்டர்ஃப்ளை கார்டனுக்கு. ஸோ இங்கே 8 AM to 5 PM இந்த டைமுக்குள்ள வந்தால் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த இன்டோர் கார்டன் மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க இங்கே. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மூவி தியேட்டர். ஸோ ஒரு ஏர்போர்ட்குள்ளே மூவி தியேட்டர் பார்க்குறது இதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ இந்த மூவி தியேட்டரில் பார்த்தீங்கன்னா இதில் மூவிஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி இங்கே வந்து ஸ்கெடியூலில் போட்டிருப்பாங்க. இதுக்கு எந்தவித ரிசர்வேஷன்லாம் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்போனாலும் உள்ளே வந்துக்கலாம், எப்போனாலும் வெளியே போய்க்கலாம். அதே மாதிரி இது டிரான்சிட் பண்ணுறவங்களுக்கு, இந்த நடுவில் லே ஓவர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் இப்போ ஒரு 9 மணிக்கு வரோம், திருப்பி நைட்டு தான் ஃப்ளைட்டு அப்படின்னா அழகாக ஒரு 3 மணி நேரம் இங்கே போய் படம் பார்த்துட்டு போகலாம். மோஸ்ட்டாக வந்து அதாவது ஹாலிவுட் அனிமேஷன் மூவிஸ் தான் இங்கே வந்து உள்ளே போடுறாங்க. அதாவது கிட்ஸுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து மூவிஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது லக்ஸரி ஸ்டோர்ஸ் தான். ஸோ சிங்கப்பூர்ல இந்த சாங்கி ஏர்போர்ட்டை பொறுத்தவரை சின்ன மால் மாதிரி தான் இருக்கும். நிறைய லக்ஸரி ஸ்டோர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய எலக்ட்ரானிக் பிராண்ட்ஸ் இங்கே பார்க்கலாம். அப்புறம் இது போக வந்து நிறைய அந்த கிளாத்திங் பிராண்ட்ஸுமே வந்து ஏகப்பட்டது இங்கே உள்ளே இருக்கு. ஸோ சிங்கப்பூர்ல பெரும்பாலும் நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ்ல வரீங்க அப்படின்னா லாஞ்ச் ஆக்சஸுமே கிடைக்கும். பட் வந்து இங்கே சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல 2 டிரான்சிட் ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸோ அதில் இப்போ இந்த பெரும்பாலும் இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரவங்கெல்லாம் இந்த டிரான்சிட் ஹோட்டல்ஸில் ஒரு 6 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. இல்லை நம்மளை மாதிரி இப்போ காமன் மக்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்லீப்பிங் பாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸ்லீப்பிங் பாட்ஸ்ன்றது அப்படியே அந்த சீட்டே வந்து தூங்குற மாதிரி வந்து கர்வ்டு ஷேப்ல அப்படியே இருக்கும். நம்ம அதில் படுத்து தூங்கிக்கலாம். ஒரு லேட் நைட் ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, ஒரு லாங் டியூரேஷன் ஃப்ளைட்டு அப்படிலாம் இருந்தாலும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போகிற மாதிரி இந்த ஸ்லீப்பிங் பாட்ஸாக இருக்கு. ஸோ இது ஏன் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஏர்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்றதுல டவுட்டே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. டிரான்சிட் பண்ணுறவங்களுக்கும் அவ்வளோ தூரம் கன்வீனியன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய மேஜர் காம்படிஷனே யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கத்தார் அண்ட் எமிரேட்ஸ் தான். அது போக வந்து இவங்க பேசஞ்சர்ஸ்க்கு கொடுக்குற சர்வீஸ்ல 15 வருஷத்துல 10 வருஷம் வந்து அவார்ட் வாங்கியிருக்காங்க. இன்னுமே அவங்கள மேன்மேலும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது இனோவேஷன் அப்கிரேடேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.